ஓகே, ஸோ இன்றைக்கி டேட் வந்து twelfth of November twenty twenty five. Just எனக்கு ஒரு ஃபியூ டவுட்ஸ் இருக்குது, அதை தான் நான் டாக்குமெண்ட் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு, நான் ஏன் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் ஸ்க்ரால் பண்ணுறேன், இன்ஸ்டாகிராம் பார்க்குறேன், நான் ஏன் யூடியூப் பார்க்குறேன் ரெண்டு மணி வரைக்கும்? ஒன்று. ரெண்டாவது, ஏன் காலைல ஏஞ்சோன்னே ச்சே நேற்று ரொம்ப ஸ்க்ரால் பண்ணிட்டோம், இன்றைக்கி நைட் அப்படி பண்ணக்கூடாது, இன்றைக்கி நைட் சீக்கிரமாக தூங்கிடணும், இன்றைக்கி இன்ஸ்டாகிராமே பார்க்கக்கூடாது, இன்றைக்கி யூடியூபே பார்க்கக்கூடாது, இன்றைக்கி எந்த சோஷியல் மீடியாவும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். மூணாவது, அந்த தூங்குறதுக்கு முன்னாடியே ரெண்டு மணி வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு, எப்படி பத்து மணிக்கு ஆரம்பித்து ரெண்டு மணி வரைக்கும் நல்லா ரீல்ஸு, ஷார்ட்ஸு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துட்டு அப்புறம் ச்சே வேஸ்ட் பண்ணிட்டோம்ல டைமை அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறது ஏன், நான் ஏன் அப்படி பண்ணுறேன்? நாலாவது, இந்த லெஸ் ஸ்லீப். ஓகே, காலைல ஏஞ்சி ஆப்வியஸாக ஒர்க் போனோம், ரெண்டு ரெண்டரைக்கு தூங்கினா ஒரு ஒம்பது மணிக்கு ஏஞ்சேன்னு வச்சுப்போம். இந்த லெஸ் ஸ்லீப் இருக்கிறப்போ எனக்கு ஏன் டக்கு டக்குன்னு கோவம் வருது? நான் அந்த மாதிரி லெஸ் ஸ்லீப் இருக்கும் போது தான் நான் என் ஆள்கிட்ட நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், ஓகே நீ இதை சொல்லலை அந்த மாதிரி. இது நான் மற்ற டைம்லலாம் நார்மலாக ரொம்ப ரொம்ப அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கேன். பட் இந்த மாதிரி லெஸ் ஸ்லீப் இருக்கும்போது என் ஆள்கிட்ட ரொம்ப நீ இப்படி கேட்டிருக்கலாம், எனக்கு யாரே பண்ணல அப்படி இப்படின்ட்டு நான் சொல்கிறேன். அது ஒரு ஃபைட் வந்து அது இன்னொரு அந்த அந்த ஆல்ரெடி நான் லெஸ் ஸ்லீப்பில் த்ரைவ் ஆகிறேன்னா ஏதாவது ஒரு வேர்ட்ஸ் விட்டு ஹர்ட் பண்ணிடுறேன், அப்போ ஒரு ஃபைட் வந்துடுது, அப்படி ஆகிடுது. ஏன் அப்படி? இந்த லெஸ் ஸ்லீப்புக்கும் இந்த இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அது ஒரு எதுனா அதான் இது இந்த எக்ஸ்பெக்டேஷன், டக்குன்னு ஆங்க்ரி ஆகுறது, அந்த இதுக்கெலாம். நாலாவது. அஞ்சாவது, நான் ஏன் இன்ஸ்டாகிராம்லாம் டக்கு டக்குன்னு அன்இன்ஸ்டால் பண்ணுறேன், திரும்ப ஏற்றுறேன், அன்இன்ஸ்டால் பண்ணுறேன், ஓகே இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு அன்இன்ஸ்டால் பண்ணுறேன். அப்புறம் திடீர்னு ஓகே நான் ஹோட்டலில் சாப்பிட போகிறேன் காலைல, அந்த டைமில் எனக்கு போர் அடிக்குது, யூடியூப் இன்ஸ்டால் பண்ணுறேன், அகெயின் யூடியூப் டிசேபிள் பண்ணால் ஆப் போயிடும். ஓகேவா, யூடியூப் எப்பறம் அன்இன்ஸ்டால் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்க வேணாம், போயிடும். டக்குன்னு உடனே இன்ஸ்டால் பண்ணி பார்க்குறேன், ஏன்? சரி, அஞ்சாவது. ஆறாவது, என்னால் ஏன் வண்டி ஓட்டும் போதும் நான் யூடியூப்பில் ஏதாவது ஒரு நியூஸோ ஏதோ ஒரு some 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 kind of இன்ஃபர்மேஷனை ஃபீட் பண்ணிக்கிட்டே வரேன் என் பிரெயினுக்கு. குக்கிங் பண்ணும் போதோ அந்த மாதிரி ஏன் ஏன் இன்ஃபர்மேஷன் ஃபீடு பண்ணிக்கிட்டே இருக்கேன்? ஏழாவது, டஃப்பு தான் job, but it's a important for me. அதை ஏன் நான் பண்ண மாட்டேன்? எனக்கு இப்போ நான் வந்து ஆட்டோமேஷன், ப்ளே ரைட் அதெல்லாம் படிக்கணும், பட் அதெல்லாம் ஏன் படிக்க மாட்டேன்? உட்காந்து தேவையில்லாத, ஓ இவர் இன்ட் இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாரு, அவர் என்ன சொல்கிறாரு, ஓ இதானா, ஓ அப்படியா, ஏன் ஓ இப்படி ஹாட் பாம்பு அடிச்சிச்சா, ஓ அப்படி இப்படி அப்படி இப்படின்ட்டு எனக்கு தேவையில்லாததை நான் ஏன் கன்சியூம் பண்ணிருக்கேன்? தேவையானதை ஏன் என்னால் உட்காந்து படிக்க முடியல? ஃபுல்லாக போயிட்டேன். அடுத்து கவுண்ட்டு கவுண்ட் இல்லாமல் போயிட்டுருக்கல, சரி ஓகே ஒரு எட்டாவதுன்னு வச்சுப்போம், ஓகேவா? நான் ஏன் பிளான் பண்ணுறேன் கே அப்படின்ட்டு, பட் ஏன் நான் எக்ஸிக்யூட் பண்ண மாட்டேன்? ஒரு சின்ன பிரேக் எடுத்தால் அது பெரிய பிரேக் ஆகிடுது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன். நான் கன்சிஸ்டண்ட்டாக வாக்கிங் போயிட்டு இருந்தேன். வாக்கிங் மட்டும்தான் உருப்படியாக பண்ணேன், ஜிம்லாம் போகல. பட் ஒரு ஒன் டே விட்டேன், டூ டே ஆயிடுச்சு, ஒன் வீக் ஆயிடுச்சு, வாக்கிங்கே போகல. அதுக்கப்புறம் ஏஞ்சிக்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது, வாக்கிங் போகணுமா அப்படின்ட்டு. காலைலலாம் எனக்கு டைம் இருந்தால் அப்போல்லாம் இல்லை, நைன் ஓ கிளாக் போல் ஒரு மாதிரி சரி நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிரெயின் வந்துருச்சு ஒரு சைடு. இன்னொரு சைடு வந்து சரி இப்போ போயிடலாம் அப்படின்ட்டு தோணிச்சு, சரி போயிட்டேன். இதெல்லாம் நான் ஏன் காலையிலேயே பண்ண மாட்டேன்? ஏன் அந்த நைட் டைமில் தான் ஒரு மோட்டிவேஷன் வரணுமா எனக்கு? அடுத்து இது அடுத்து நான் ஏன் இந்த இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும், அதை நான் அப்படி பண்ணணும், அப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படி இப்படின்ட்டு எதேதோ நான் நானாக ஏன் வாழ மாட்டேன்? இன்னொரு இன்னொரு ஒரு கான்டென்ட்டோ ஒரு இதோ பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் எதுக்கு ஆகிறேன் ஈஸியாக? தெரியல. என் லைஃப் ஏதோ நோக்கி போயிட்டுருக்குன்னு தெரியல. It's it's just an another video of ranting, but this is how my life is at this point of time. என் ஆள்கிட்ட நான் ப்ராமிஸ் பண்ணேன், நிறையா ப்ராமிஸ் பண்ணேன், எல்லாமே ஒன்றும் பண்ணல. லவ் மட்டும்தான் பண்ணுறேன், அதை தவிர எதுவுமே நான் பண்ணல. அது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு எனக்கு தெரில. பட் நான் நேற்று லெவ லெவன் லெவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி நமக்கு நம்மளுக்கு லெவன் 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 அப்போது வந்து என்கேஜ்மெண்ட் ஆகிருக்கும் அப்படின்னு பண்ணல. காசு இல்லை ஒன்று, நானும் ஃபிசிக்கலாகவோ மென்டலாகவோ ரெடியாக இல்லை, நானே ஒரு அடிக்ஷனில் இருக்கேன், என்னை நம்பி வர அவ விட்டேன். சரி இப்போ அடுத்து சொல்லியிருக்கேன், இப்போ இல்லை ஒரு ஒரு மாதம் இன்னிலேருந்து ஒரு மாதம் டிசம்பர் டுவெல்லாக, ஆனால் நான் இதை வந்து ஒரு டென் டேஸ் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த மாதிரி டிசம்பர் டுவெல் அப்போது நான் வந்து சிக்ஸ்டி டூ கேஜிஸ் வரலன்னா நீ என்னை பிரேக்கப் பண்ணுற, நான் வந்து ஒன்லி வாய் ஊதாருன்னு நீ நினச்சிக்கோ, நீ என்னை என்னை வந்து எதுக்கு கஷ்டப்படுற அப்படின்ட்டு. ஸோ அப்படி சொல்ல சம்டைம்ஸ் நான் இப்படி பேசுவேன், நம்ம வீடு வாங்கலாம், அது வாங்கலாம், இது வாங்கலான்னு. பட் சம்டைம்ஸ் இந்த மாதிரி எமோஷ்னலாக ப்ராமிஸ் பண்ணிட்டேன்னா, பட் அதுக்கான ஆக்ஷன்ஸ் எதுவுமே எடுக்கலை. நான் தள்ளி போடுறேன், ஓகே the last thirty டேஸில் முடிச்சிடலாம், லாஸ்ட் டென் டேஸில் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன் யோசிச்சுட்டே இருக்கேன், இந்த சோஷியல் மீடியாலாம் இல்லாமல் இருக்கலாம், லைஃப் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு. பட் என்னால் முடியல, ஒரு மாதிரி இருக்குது. பட்டு ஓகே, இதெல்லாம் நான் அப்லோட் பண்ணி வைக்கும் போதெல்லாம் யாருமே பார்க்கல, ஜீரோ வியூஸ் தான். எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் சாரி, கொஞ்சம் தூக்கம் கம்மியாக இருக்கிறதுனால நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் வியூஸு. பட் யா, இது போட்டுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக ஆகுமா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ஜஸ்ட் அப்லோட் பண்ணிட்டுருக்கேன் வீடியோஸை. ஆனால் அந்த ஹோப் மட்டும் இருக்குது. இந்த மிஸ்டர் பீஸ்லாம் ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி எனக்கு இப்போ இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸு, ஃபைவ் இயர்ஸில் இவ்வளோ வந்தால் ஓகே அப்படின்ட்டு நினச்சி போட்டார். ஆனால் பார்த்தா எங்கேயோ போயிட்டார்ல. அந்த மாதிரி நம்ம லைஃப் எங்கேயோ என்னால் நினச்சி பார்க்க முடியாத இடத்துக்கு போகுமான்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் நினச்சிட்டேன், அந்த மேக்ஸிமமே நினச்சிட்டேன், ஓகே அப்படி நம்ம போகணும் அப்படின்ட்டு. பட் அதுக்கான ஆக்ஷன்ஸ் அலைன் ஆகாதனால இப்போ இப்படி இருக்கேன். யா, ஸோ அதான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன், அப்லோட் பண்ணிருவேன். இப்போ நான் கேட்ட கேள்வியெல்லாம் கேள்வியாக மட்டும் இருக்கக்கூடாது, இதுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சால் தான் கேள்விக்குறியாக இருக்கிற என் வாழ்க்கையை நல்ல அற்புதமான அழகான பதில்களை எனக்கு தரும். அந்த பதிலை நான் தான் தெரிஞ்சுக்கணும். அதான் ஐடியா, இந்த யூடியூப்பில் போஸ்ட் பண்ணலான்ட்டு. பார்க்கலாம். பை.